வணக்கம் அவர்களே. இந்த சந்துருன்ற ஒரு விடயம் வந்து இதுவரைக்கும் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமானதான், பல எதிர்பார்ப்புகளை கொண்ட தேர்தலாகவும் இருக்குதாம் அப்படின்னு சொல்லியும் அப்படி தான் தொடங்குவார். தொடங்கி போட்டு அப்படி வருவார் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள விஷயத்துக்கு. நாங்கள் அதிகமாக மக்களோட நேரடியாக சென்று கதைத்து எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளை பார்க்கும்போது இது ஒரு மாற்றத்துக்கான பாராளுமன்ற தேர்தலாகவும், மாற்றம் என்ற அந்த அந்த வேர்டு தான் நீங்கள் கவனமாக யூஸ் பண்ணுவோம். அது மாற்றம் அப்படின்றா அது எந்த கட்சியை குறிப்பிடுறார் அப்படின்றது வந்து அவர் அதை தான் அவர் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லி அந்த மாற்றம் அப்படின்றத கொண்டு வர, அந்த வேர்டை கொண்டு வர சொன்னால் அந்த கோட் வேர்ட் விளங்குமா? சரியா? புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பும் மக்கள் எண்ணமாகவும் தோன்றுமா? சரியா? இதோட நான் விடயத்தை நான் நேரே சொல்லிக்கொள்கிறோம். இந்த புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்கணும்? மக்கள்கிட்ட தான் கேட்கணும். சரியா? புதியவர்களை அனுப்ப சொல்லி. சரியா? மக்கள் புதுசாக மாறினமான்னு கேட்டால் இல்லை, அதே மக்கள் தான். யார் அதே மக்கள்? ஏற்கனவே வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கப்படுற, அதாவது இப்போ புதியவர்களை தெரிவு செய்யப்படுங்கன்னு அர்த்தம், ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட உங்களுக்கு வேண்டாம்னு சொல்ல வாரீங்கள். சரியா? வேண்டாமன்று சொல்ல வாராக்களையும் யார் தெரிவு செய்தது? இதே மக்கள் தான். சரியா? அப்போ மக்களில் மாற்றம் வந்ததான்னு கேட்டால் இல்லை. சரியா? மக்கள் மாறினமா? இல்லை. ஆனால் என்ன செய்யணும்னு சொன்னால் தாங்கள் மாறிட்டோமா, அதனால் ஆக்களை மாற்ற போகிறோம். நீங்கள் மிக கவனமாக யோசிச்சுக்கொள்ளுங்க, ரெண்டுக்குமே இடையில பயங்கர வித்தியாசம் இருக்குது. நான் மாறுறது வேறு, நான் இன்னொருத்தனை மாற்றுறது வேறு. இது அந்த லவ்ன்ற மாதிரி பிள்ளை மாறாது, நாங்கள பொடியனை மாற்றி கொண்டிருக்கோம். விளங்குதா? பிள்ளை மாறாத வரைக்கும் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் பொடியன் மாறிக்கொண்டான் இருக்கணும். விளங்குதா? விளங்காது. திருப்பி உங்களுக்கு இப்போ திருப்பி சொன்னால் விளங்குறது சரியான கஷ்டமாக இருக்குது. நீங்கள் டக்குன்னு பிடிக்க மாட்டீங்க. திருப்பி ஒரு 10 தரம் தலையில் குட்டி போட்டு ஜோதிச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுக்கு யோசனை வரும். சரி, இங்கே போவோம். தான் கருத்து கணிப்புகளை அடுத்த 90% காணொலியில் வந்து யூடியூப் தளத்தில் வெளியிடலையா? இதுதான் பாயிண்ட்டு. 90% காணொலிகள் வெளியிடலைன்னு சொன்னால் இதுல ஒரு அர்த்தம் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால் இவர் வேணுமான தனக்கு வேணுமானதை மட்டும்தான் வெட்டி வெளியில் விட்டுருக்கிறார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு காரணம் இவர் வேறு ஒன்று சொல்கிறார். கடந்த கால அரசாங்கங்களையும் கடந்த கால பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மக்கள் திட்டி திட்டி தீர்த்திருக்கணுமா? சரி, அதால தான் வெளியில் விடலைன்னு சொல்கிறார். அவர்கள் மீது இருக்கின்ற கோபங்களையும் அவர்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் நடைபெறவில்லை என்ற ஆதங்கங்களையும் முழுமையாக அந்த காணொலிகளில் காட்டியிருக்கிறார்களாம். அதனால் சமூக வலைத்தள விதிகளுக்கு அமைவாக அந்த காணொலியை நான் வெளியிட விரும்பவில்லை என்று சொல்லியும், இந்த தேர்தலின் முடிவை பார்த்து கடந்த கால ஆட்சியாளர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் இனி மக்களுக்காக வேலை செய்தால் மட்டும்தான் நீடித்த அரசியலை செய்ய முடியும் என்று உணர்வார்கள் என்பது மட்டும் தெரியுதுன்னு சொல்கிறார். அது எங்களுக்கு தேவையில்லை. முன்னுக்கு பார்ப்போம். இந்த இதே தான் திருப்பியும் சொல்கிறேன். தான் கருத்து கணிப்புகளாக எடுத்த 90% காணொலிகளை வந்து வெளியிடலைன்னு சொல்லி சொல்கிறார். சரியா? ஒரு யூடியூபருக்கு தெரியும் இந்த வலைத்தளங்களில் என்ன மாதிரி யூடியூப்பில் எந்த மாதிரியான விஷயங்களை போடலாம், இதை போடக்கூடாது. அப்போ எடுக்கைக்கே ஓரளவுக்கு தெரியும். சரியா? அப்போ எடுக்கைக்கே தெரிஞ்சாலே பாதிவை தவிர்த்திருக்கலாம். ஏன்னு சொன்னால் இவர் தெரியும் என்ன இதை எடுத்து போட போகிறீங்களேன்னு சொல்லி. ஆனால் 90% அவர் எடுத்திருக்கிறார். அதில் 10% தான் போட்டிருக்காருன்னு சொல்லி சொன்னால் யோசிச்சு பாருங்கள், மக்களோட கருத்தில் 10 வீதத்துக்குள்ளே தான் அனுராக்கு ஆதரவு இருக்குது. ஆனால் இவரோட காணொலிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி தெரியுமெண்டா, மொத்தமாக இருக்கிற மக்களே அனுராக்கு ஆதரவுன்னு தான் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ இவர் என்ன செஞ்சுங்கன்னு சொல்லி சொன்னால், மக்கள் திட்டி தீர்த்ததை வந்து போடலைன்னு சொன்னால் அதுக்குள்ள அனுர ஆதரவுன்னு சொல்ல போகிற இல்லை, அவன் திட்டி தீர்க்கிறதுல தான் கவனமாக இருந்திருப்பான். சரியா? அப்போ அந்த வீடியோ தான் போடலைன்னு சொன்னால் இப்போ என்ன, இவ முட்டு இப்போ என்ன நோக்கம் வேணும்னு சொல்லி சொன்னால் முட்டு கொடுக்குறது மட்டும்தான் நோக்கம். அப்போ என்ன, யார் அனுராண்ட பேரில் எடுக்கிறான், அனுரா புகழ்றானோ அந்த வீடியோக்களை மட்டும் வெட்டி ஒட்டி ஒரு வீடியோவை போட்டிருக்கிறார். அப்படி தான் போட்டு அது கூட 10 வீதம் தான் வந்திருக்குது. சரியா? அவரே ஒத்துக்கொண்டுட்டார், 90% தான் போடலைன்னு சொல்லி. சரியா? அப்போ 100 மொத்தம் அடுத்ததில் வெட்டி ஒட்டி போடால் மிச்சம் 10% தான் மிஞ்சுதுன்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், இவர் எடுத்த காணொலிகளில் 10% தான் அனுராக்கு ஆதரவான ஆக்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். எப்படியோ தண்டை வாயாலேயே பிடிபட்டிருக்கிறான்னு தான் எடுத்துக்கொள்ளணும். இனி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வழமை போல் சில பேர் வந்து குளறுவிகள் கண்டென்ட்டுக்காண்டி கொமெண்டில் வந்து நீங்கள் குளறிக்கொள்ளுங்கள். நன்றி.